பொதுவாகவே மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அதிபர். அப்போ இன் ஜென்ரல் மேஷ ராசி, ராசி கிடையாது, லக்னம். இப்போ நீங்கள் மேஷ ராசியை விட்டுருங்க, மேஷ லக்னம் எடுத்துக்கோ. ராசி கல்லா லக்ன கல்லா அப்படின்னு கேட்டால் ராசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கல் போடக்கூடாதுங்க. குடும்பத்தை நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், நல்லா வந்து பாருங்க நம்மளுக்கு வசதி வாய்ப்பு தனம், இது தனம் தானியம் எல்லாம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு. உடல் உபாதைகள் பெருசா வராது, கண்டங்கள் பெருசா இருக்கு அப்படின்னா கூட மனைவியினோட. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, எல்லாரும் வந்து பாருங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி இந்த ராசிக்கல் அப்படின்றது ரொம்பவே பிரபலமா இருந்துச்சு, பிரசித்தி பெற்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நடுவுல கொஞ்ச நாளா ராசிக்கல்லை பத்தி யாரும் பேசுறது இல்லை, யாரும் வந்து பெருசா அதை பத்தி கவனிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்ப திருப்பி வந்து பாருங்க ராசிக்கல் எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ராசிக்கல் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி கற்கள் போடலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ராசிக்கல்லா லக்ன கல்லா அப்படின்னு கேட்டா ராசிக்கு ஏத்த மாதிரி நம்ம கல் போடக்கூடாதுங்க, நம்மளோட லக்னத்துக்கான கல் தான் போடணும். பொதுவாகவே ஒருத்தவங்க அதிர்ஷ்ட கல் போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லக்னத்துக்கான கல், லக்னத்துக்கான இப்போ வந்து பாருங்க லக்னம் லக்னாதிபதியினுடைய கல் போடுறது உண்டு. இப்ப ரிஷப லக்னம் அப்படின்னா லக்னாதிபதி யார் இருக்கா இங்க அப்படின்னு ரொம்ப தனிப்பட்ட ஜாதகத்தை நல்ல தெளிவா ஆராய்ஞ்சி போடும்போது லக்னாதிபதியினோட கல்லு போடுறது உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம், ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூர்வ புண்ணியாதிபதியினோட கல்லு போடுறது உண்டு. அதுக்கப்புறம் பாருங்க ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானாதிபதியினோட கல்லு போடுறது உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல எந்த கிரகம் இருக்கு அந்த தனாதிபதியினோட கல்லும் போடுறது உண்டு. குடும்பத்துல நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், நல்லா வந்து பாருங்க நம்மளுக்கு வசதி வாய்ப்பு தனம், இது தனம் தானியம் எல்லாம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு அப்படி போடுறதும் உண்டுங்க. சரிங்களா? இப்ப இன்னும் பலர் வந்து பாருங்க தசை என்ன தசை நடக்குதோ அந்த தசாதிபதியினோட கல்லும் போடுறாங்க. சரிங்க, இதெல்லாம் போடுறது கரெக்டு தானா? தாராளமா போடலாம். அது வந்து பாருங்க ஒவ்வொரு சுய ஜாதகத்தையும் பார்த்து அந்த ஜாதகத்துல எந்த கிரகங்கள் வலு பெற்று இருக்காங்க அந்த கிரகங்களை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி போடுறதும் உண்டு. எந்த கிரகங்கள் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா டல்லா இருக்காங்க அந்த கிரகங்களை பிரீத்தி பண்ற மாதிரி அந்த கிரகங்களை பசிஃபை பண்ற மாதிரி போடுறதும் உண்டு. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், ஏமா ஒரு கிரகத்துல ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் வலுப்பெற்று இருக்கு அப்படின்னா ஒரு பையன் நல்லா படிக்கிறான், 100க்கு 100 மார்க் வாங்குறான், அவனை நம்ம இன்னும் கொஞ்சம் படிக்க டியூஷனுக்கு அனுப்புற மாதிரி இருக்கேமா அப்படின்னு கேட்கறது உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னா வலுப்பெற்ற கிரகத்தை இன்னும் கொஞ்சம் நம்ம வலு ஏத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரகத்தினோட ஃபுல் ஃபிளெட்ஜ்டு ஃபோர்ஸோட நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே.
இப்ப ஜென்ரலா கல் அப்படின்னா ரிஷபம் அப்படின்னா வைரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேஷம் அப்படின்னா பவழம், இந்த மாதிரி ஜென்ரலா நம்ம போடுறதும் உண்டு. நல்ல கரெக்டா போடணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ஞ்சி எந்த கல் உங்களுக்கு நிறைய நல்லது செய்யுமோ, எந்த கல்லை போட்டா அந்த கிரகங்கள் பிரீத்தி ஆவாங்களோ அந்த மாதிரி கல்லை போடுறதும் நம்மளுக்கு நற்பயன்களை கொடுக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா 100% ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்றது அர்த்தம். சரி, அந்த விதத்துல இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேஷ ராசி. பொதுவாகவே மேஷ ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தான் அதிபர். அப்ப இன் ஜென்ரல் மேஷ ராசி ராசி கிடையாது, லக்னம். இப்ப நீங்க மேஷ ராசியை விட்டுருங்க, மேஷ லக்னம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? மேஷ லக்னத்துக்கு எந்த கல் போடலாம் அப்படின்னா இன் ஜென்ரல் பொதுவா நம்ம போடலாம் அப்படின்னா பவழம் போடலாம். கோரல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பவழம் போடலாம். இப்ப நீங்க மேஷ ராசி பெண்களா இருந்தா பவழம் தாலியிலையும் போட்டுக்கலாம். இப்ப நாங்க மேஷ ராசி இல்லைங்க, நாங்க ரிஷபம், கடகம், மிதுனம், நாங்கெல்லாம் தாலியில பவழம் போட்டிருக்கோங்க, போடலாமா அப்படின்னா தாராளமா போடலாம். காரணம் என்ன அப்படின்னா பவழம் தாலியில போட்டிருக்கும் போது நம்ம கணவனோட ஆயுசு விருத்தி ஆகும், கணவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படும், உடல் உபாதைகள் பெருசா வராது, கண்டங்கள் பெருசா இருக்கு அப்படின்னா கூட மனைவியினோட தாலியில பவழம் இருக்கும் போது அந்த கண்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா குறைக்கப்படும் அப்படின்றது ஐதீகங்க. அதனால போடலாம். பொதுவா நம்ம ஒரு பொண்ணு வந்து நம்ம கிட்ட ஆசீர்வாதம் வாங்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அஷ்ட ஐஸ்வர்யத்தோட தீர்காயிலோட தீர்க்க சுமங்கலியா நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழுமா அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த மாங்கல்யத்துல அந்த பொண்ணு வந்து எந்த பொண்ணா இருந்தாலும் சரி, அந்த மாங்கல்யத்துல பவழம் போட்டுக்கும் போது நம்ம சொல்றது ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. ஓகேங்களா? நம்ம கையில பவழம் போட்டிருந்தாலும் நம்மளுக்கு அந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு, நம்ம சொல்ற நல்லதை அவங்க வந்து அப்சர்வ் பண்ணி ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றது வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் பவழத்துக்கும் உண்டு அப்படின்னு எங்கேயோ ஒரு மூலையில ஒரு தனிப்பட்ட சின்ன கருத்துக்கள் இருக்கதான் செய்யுது. சரிங்க, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, மேஷம்னா நம்ம பவழம் போடலாமா? தாராளமா போடலாம். சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்க வந்து கண்டிப்பா நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்லா அலசி ஆராய்ஞ்சு போடணும். இன் ஜென்ரல் பவழம் போடலாமா? போடலாம். சரி, பவழம் போடுறது அப்படின்னா எந்த கையில போடலாம் அப்படின்னா மோதிர விரல்ல போடலாம். இப்போ வந்து பாருங்க, கிரகங்கள் நம்ம சுய ஜாதகத்துல நல்லா இருக்காங்க நல்லா இல்லை, அதை பொறுத்து நம்ம ரைட் ஹேண்டா லெஃப்ட் ஹேண்டா அப்படின்றது நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இன் ஜென்ரல் வந்து பாருங்க, பவழம் போடலாம். பவழம் போடுறதுனால மேஷராசி அன்பர்களுக்கு வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்னா பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பவழம் செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ஜெம் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப செவ்வாயினோட ஆதிக்கம் யார் ஒருத்தவங்களுக்கு இருக்கு அப்படின்னாலும் அவங்களோட கேரக்டர் வந்து தனித்துவமா தெரியும். 4-10 லேடிஸ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஒரு லேடிக்கு செவ்வாய் வந்து ரொம்ப உச்சமா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னா 10 லேடிஸ் சாதாரணமா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இந்த அம்மா மட்டும் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும். அந்த தனித்துவம் அப்படின்றது இயற்கையாவே தெரியுங்க. அதே மாதிரி பேசும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கா, ரொம்ப போல்டா, ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பேசுவாங்க.
ஒரு ஆளுமை அப்படின்றது இயற்கையாகவே இருக்கும். ஏய் நீ எல்லாம் ரவுடியா, நானும் ரவுடி தான் அப்படின்ற கணக்கா அவங்களோட ஆட்டிடியூட்ஸ் இருக்கும், பிஹேவியர் இருக்கும், அவங்களோட ஸ்பீச்சில் ரொம்ப தெளிவு இருக்கும். இது புதன் வந்து ரொம்ப ஆதிக்கம் இருந்தாலும் ஸ்பீச் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? செவ்வாய்க்கும் வந்து பாருங்க, வெட்டு 1 துண்டு 10, இது செவ்வாயினோட பேச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற பவரத்தை யார் வேணா போடலாமா? சுய ஜாதகத்தை நீங்க கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க, யாருனாலும் போடலாம். மேஷ ராசி மேஷ லக்னம் தாராளமா போடலாம். நீங்க ராசியை விட்டுட்டு லக்னம் மட்டும் பாருங்க. எங்களுக்கு லக்னமே தெரியலைங்க, ஆனா நான் மேஷ ராசின்னு தெரியும்னா போடுங்க, பிரச்சனை இல்லை. சரிங்க, எனக்கு சுய ஜாதகத்துல பெருசா செவ்வாய் நல்லா இல்லை, செவ்வாய் போடும்போது காம்ப்ளிகேஷன் வருமா? செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பெரிய காம்ப்ளிகேஷன் வராதுங்க. சுய ஜாதகத்துல நல்லா இல்லைன்னா நம்ம ஒரு சில கிரகங்களோட கற்கள் போடக்கூடாது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சனி, அந்த ப்ளூ சஃபியர் சனியினோடது போடக்கூடாதுங்க. அதே மாதிரி ராகு கேது போடக்கூடாது. கோமேதகம் வைடூரியம் இதை போடும்போது நம்ம யோசிச்சு போடணும். மீதியெல்லாம் ஒன்றும் பெருசா காம்ப்ளிகேஷன் வராது. ஆக மேஷ லக்ன அன்பர்கள் இன் ஜென்ரல் பொதுவா நம்ம ஒரு கல் அதிர்ஷ்ட கல் போடலாம் அப்படின்னா அது பவழம் போடலாம். சரிங்க, நாங்க நேரா போறோம், கடைக்கு போறோம், பவழம் வாங்குறோம், அப்படியே போட்டுக்கலாமா? அப்படி கிடையாதுங்க. நம்ம ஒரு ஜெம் ஸ்டோன் வாங்குறோம் அப்படின்னாலே, ஒரு ராசி கற்கள் வாங்குறோம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை பசிஃபை பண்ணணும், அதுல இருக்க தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த கல்லுக்கான கடவுள் இருப்பார் இல்லைங்களா? இப்ப மேஷம், மேஷத்துக்கு செவ்வாய் அதிபதி, செவ்வாய்க்கு பவழம் வந்து பாத்தீங்கன்னா ஜெம் ஸ்டோன். அந்த பவழத்துக்கு கடவுள் யாரு, செவ்வாய்க்கு அதிபன் யாருன்னா முருகப்பெருமான். அவனை வழிபாடு பண்ணிட்டு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ், அதாவது வழிபாட்டிலே 21 நாள் வழிபாடு, 11 நாள் வழிபாடு, 48 நாள் வழிபாடு, இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்க சுத்தி பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு போடுறீங்க அப்படின் போது அதனோட பலன் பன்மடங்கா இருக்குங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை அப்படியே போட்டுட்டே இருக்கலாமா? போட்டுட்டே இருக்கலாம். ஆனா வாரத்துக்கு ஒரு முறையாவது அதுக்குரிய வழிபாடு, அந்த தெய்வத்துக்குரிய வழிபாடு நீங்க பண்றீங்க அப்படின் போது அதனோட எனர்ஜி அதிகமாகும். நீங்க என்ன பர்பஸ்க்காக பண்றீங்களோ அது கிடைக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க.